வேல் முருகனுக்கு அரோகரா, வேலும் மயிலும் துணை. அனைவருக்கும் மகிழ்ச்சிகரமான ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நண்பர்களே, நடைபெற்று முடிந்த கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டினுடைய தொடக்க நாள் முதல் இறுதி நாள் வரை ஆண்டு முழுமைக்கும் ஒவ்வொருவருடைய ராசி நட்சத்திர அமைப்புக்கு ஏற்றவாறும் கடந்த ஆண்டில் நடைபெற்ற குரு சனி ராகுகேது பயிற்சியினுடைய வாயிலாக அதற்கு மேலாக ஒவ்வொருவருடைய தசாபுத்தி பலனுக்கேற்ப ஒரு சிலருக்கு மிகப்பெரிய யோக பல பாக்கியங்கள் அவர்களே எதிர்பாராத அளவுக்கு பெருமிக்கும் வகையான மகிழ்ச்சியை கொடுத்திருக்கலாம். ஒரு சிலருக்கு தொடர்ந்த தோல்வி, எதிலும் போராட்டம், வெற்றி பெற முடியாத நிலை, தொடர்ந்த ஒரு சோர்வான சூழ்நிலை கூட உருவாக்கி கொடுத்திருக்கலாம். அவற்றையெல்லாம் நாம் கடந்து அனைவருமே அவருடைய கனவு லட்சியத்துக்கு ஏற்றவாறு மிக பிரகாசமான ஒளிமயமான ஒரு எதிர்காலம் வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டில் கிடைக்குமா என்று எதிர்பார்க்கக்கூடிய அனைவருக்கும் இந்த ஆங்கில புத்தாண்டான ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு எப்படி இருக்கப் போகிறது என்பதை இந்த காணொலி வாயிலாக விரிவாக பார்ப்போம். ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தொடங்கக்கூடிய அந்த ஆங்கில புத்தாண்டுடைய காலநிலைப்படி இருக்கக்கூடிய கோச்சார நிலை கிரக அமைப்பை நம்ம பார்க்கிறோம். அந்த அமைப்பின்படி ரிஷபத்தில் சந்திரன் உச்சம் பெற்ற நிலையில் இருக்கிறாரு. மிதுன ராசியில் குரு பகவான் இருக்கிறார். தனுசுல சூரியன், சுக்கிரன், புதன், செவ்வாய், கும்பராசியில் ராகு, மீன ராசியில் சனி. இந்த அமைப்பில் கிரக நிலை இருக்கும் சூழ்நிலையில் புத்தாண்டு உதயமாகிறது. அதாவது face is the index of the mind அப்படின்னு சொல்லுவோம். அகத்தின் அழகு முகத்திலே அப்படின்னு. அப்போ எதையுமே பிள்ளையார் சுழி போட்டு தொடங்கு என்பதற்கு போல முதல் கோணல் முற்றும் கோணல் அமைந்துவிடக்கூடாது என்பதற்காக எந்த ஒரு செயலும் தொடக்கம் நன்றாக இருந்தால் இறுதி வடிவம் முழுமையான வெற்றியை தரும். அதற்கெல்லாமே நல்ல ஒரு சூழலை உருவாக்க என்ற முதியோர்களுடைய அந்த அனுபவ ரீதியான சொற்களுக்கு ஏற்ப இந்த கிரகநிலை அமைப்பின்படி நாம் கடந்த ஆண்டு என்ன கஷ்டப்பட்டோம், என்ன மன வலிமையை இழந்து தோல்வி அடைந்தோம், நம்மகிட்ட ஆளுமை திறமை எந்த அளவுக்கு இருந்தும் அதை வெற்றி கொள்ள முடியாத நிலை, இப்படி ஒவ்வொரு காரணத்திற்கும் அடித்தளமாக அமைகிறது தொடக்கம்தான். அதுக்கு கூட சொல்லுவோம், மனமது செம்மையானால் மந்திரம் தேவையில்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். மனத்தை ஆளுமை செய்யக்கூடியது பவர்ஃபுல்லான சக்தி கொண்டது சந்திரன் என்ற மனோகாரகன். அந்த சந்திரனை மையமாக வைத்து அந்த ஜோதிட மண்டலத்தில் ஒவ்வொரு ஆண்டு நாம் ராசி பலன் என்று சொல்கிறோம். அதை வச்சு தான் தசாபுத்தி பலனை ஏற்படுத்தி ஒருவருக்கு ஜாதகத்தையே நம்ம பார்க்கிறோம். பிறந்த நேரத்தின்படி லக்னமாக மையமாக கொண்டாலும் சந்திரன் சஞ்சாரம் செய்து வரக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரம் வழியாக ஏற்படக்கூடிய சூழ்நிலை வைத்து தசாபுத்தி பலனை கிடைத்து அவருடைய வாழ்நாள் இறுதி வரைக்கும் பலன் கூற ஜோதிட ரீதியாக தெரிந்து கொள்கிறோம். அந்த அடிப்படையில் இந்த ஆண்டினுடைய தொடக்கத்தில் சந்திரன் உச்சம் பெற்ற நிலையில் இருப்பது, அது ரிஷப ராசியில் காலபுருஷ தத்துவப்படி ரெண்டாம் இடத்துல, காலமுறை புருஷ அமைப்பின்படி நாலுக்குரியவர் ரெண்டில் உச்சம் பெறுவது நாலாம் இடம் என்பதன வீடு, மனைவி, சொத்து, சுகம், தாயாருடைய அரவணைப்பு, இது போன்ற எல்லா சகலமும் நமக்கு வந்து சந்தோஷமான மகிழ்வை கொடுக்கக்கூடிய நிலையில் சந்திரன் உச்சம் பெற்று குடும்பம், தனம், வாக்கு இந்த அமைப்பு நிலையில் இருக்கக்கூடிய சந்திரன் இருப்பதனால அனைவருக்குமே மிகப்பெரிய ஒரு மன மகிழ்ச்சியை தரக்கூடிய ஆண்டாகத்தான் அமையப்போகிறது. பன்னிரெண்டு ராசினருக்கும் ஒரு சிலருக்கு வந்து உங்கள் ராசிப்படி சில குறைகள் இருந்தாலும் ஒட்டுமொத்தமாக இந்த ஜோதிடத்தில் ஒளிக்கிரகம்னு சொல்லக்கூடிய சூரியன் சந்திரன் இரண்டில் நம்ம கண்ணுக்கு தெரிந்த கிரகங்கள் சூரியன் சந்திரன். அதிலே சந்திரன் என்பது நம்முடைய தாய். தாயினுடைய அரவணைப்பு ஆண்டு முழுமையும் வாழ்நாள் முழுமையும் யாருக்கு கிடைக்குதோ அவங்களுக்கு வந்து வேறு மகிழ்வதற்கு வேறு ஒன்றுமே இல்லை என்று சொல்வார்கள். அது ஊர்வன, நடப்பன, பரப்பன, மிதப்பன எந்த ஒரு விலங்கினங்காக இருந்தாலும் பரவாயில்ல. ஆகவே சந்திரன் உச்சம் பெற்ற நிலையில் இருப்பது மிகப்பெரிய ஒரு வரவேற்க அந்த பூமித்தாய் அன்னையே இந்த புத்தாண்டை வந்து மகிழ்ச்சியோடு வரவேற்கிறார் என்று தான் சொல்ல வேண்டும். அதுக்கடுத்து மன வலிமை உங்களுக்கு நல்லா இருக்கிறதா நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். ஆளுமை திறன், விடாமுயற்சி, எத்தனை தோல்விகள் கிடைத்தாலும் அதை முறியடித்து நம்பிக்கையோடு விடாமுயற்சியோட அந்த ஆளுமை திறன், பவர், சக்தின்னு சொல்லுவோம். இந்த உலகத்தையே நமக்கு காட்டக்கூடிய, அதாவது சக்தி பரிசா செவன் பரிசான்னு நம்ம திருவிளையாடலில் கா பார்த்தோம் இல்லையா, அதுபோல் அந்த சக்தி வாய்ப்பை பவர் ஆளுமை கொடுக்கிறவர் சூரியன். அந்த சூரியன் பார்த்திங்கன்னா காலபுருஷ தத்துவம் இப்படி பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்துல குருவோட பார்வையில் இருக்கிறார். அதாவது காலபுருஷ தத்துவப்படி இந்த பன்னிரெண்டு ராசிகளையும் ஒரு மூன்று வகையான கோணங்களாக பிரித்து பார்க்கும்போது முதல்ல வரக்கூடிய அந்த ஒன்று ஐந்து ஒம்பது இந்த திரிகோண அமைப்பில் அந்த ஸ்தானாதிபதி குரு, செவ்வாய், சூரியன் மூவரும் ஒன்று கொண்டு தொடர்பு பெற்று பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறாங்க. அப்போ இந்த கிரகங்களெல்லாம் பாக்கியஸ்தானம் அமைப்பட்டு இருப்பது மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சின்னு சொல்வதை விட பொற்கா அதாவது பொக்கிஷமான நீங்களே எதிர்பார்க்கிற அளவுக்கு மீறி ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடிய எல்லோருக்கும் நல்ல எதையும் நிறைவேற்றக்கூடிய, எதையும் எளிதில் அடையக்கூடிய அளவுக்கு இந்த ஆண்டு அமையப் போகிறது என்பதை தான் நாம் உணர முடிகிறது. எல்லாருடைய அரவணைப்பும், உங்களுடைய செல்வம், உங்களுடைய தொழில் எதாக கூட இருக்கட்டும், எல்லாத்துலேயும் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைப்பதை இதை காட்டுகிறது. அடுத்து குரு புதன் பரிவர்த்தனை. மூணாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் காலமுசப்படி பரிவர்த்தனையில் மறைமுகமாக ஆட்சியாக இருக்கிறாங்க. கும்பத்தில் இருக்கிற ராகு கூட குருவோட பார்வை இருக்கிறது. சனி கூட குருவோட வீடான மீனத்தில் இருக்கிறார். சிம்மத்தில் கேது இருப்பது ஒன்றும் குறையில்லை. ஆக இந்த தொடக்க நாள் இருக்கக்கூடிய கிரகங்கள் பார்த்திங்கன்னா சுபத்தன்மையோடே இருக்கிறது. அப்போ சுபத்தன்மை என்றால் என்ன? அவங்களுக்கு எந்த ஒரு ஒரு பங்கமோ பாதிப்போ இல்லை. பிறக்கிற குழந்தை சுகப்பிரசவமாக ஆப்ரேஷனான்னு கேட்குறோம். சுகப்பிரசவம் பிறந்தால் ரொம்ப மகிழ்ச்சி. அதற்கேற்றவாறு இந்த ஆண்டினுடைய தொடக்கத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் எல்லாமே சுபத்தன்மையோடு உதயமாகிறத நம்ம கணக்கில் கொள்வோம். சரிங்களா? அப்படி அடிப்படையில் பார்க்கும்போது இந்த ஆண்டுடைய தொடக்க மிக சிறப்பாக இருக்குது என்பதையே நாம் உணர்ந்து கொள்ள முடிகிறது. அப்போ சூரியன், சந்திரன் இந்த கிரகங்கள் வலிமையாக இருக்கும்போது நீங்கள் அரசு சம்பந்தப்பட்ட வேலைக்கு முயற்சி பண்ணும்போது, இல்லை அரசு வேலையில் இருக்கவங்க உயர்ந்த பதவி ப்ரொமோஷன் என்ற நிலை ஏற்படுவது, ஆளுமை திறன், என்னென்ன அரசு சார்பாக உங்களுக்கெல்லாம் எதிர்பார்க்குறீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு நிறைவேறும். தாய் வழியில் இருக்கக்கூடிய சகோதரி வழிகளில் எல்லாமே நல்ல ஒரு அவங்களுடைய ஒத்துழைப்போடு உங்களுடைய வெற்றிக்கு சாதகமாக அமையும். ஸோ சூரியன் சந்திரனுடைய நிலை பார்க்கும்போது அதனுடைய காரத்துவ செயல்பாடுகள் எல்லாமே உங்களுக்கு மிக பொற்கால ஒரு அமைப்பை உருவாக்கக்கூடிய நிலையில் இருக்கும். அடுத்து சுக்கிரனை கூட பார்த்துக்கிட்டாங்கன்னு கூட கரெக்டாக குருவோட பார்வையிலே இருக்கிறது. அப்போ இரண்டு மாபெரும் சுபர்கள் பார்க்கும்போது உங்களுக்கு தனம் என்று சொல்லக்கூடிய அந்த அமைப்புக்கு பங்கமே வராது. எப்போதுமே கையில் பணப்புழக்கம் இருக்கும். அது வந்து மகிழ்ச்சிகரை தரக்கூடிய, நல்ல உயர்வை தரக்கூடிய நிலையைத்தான் ஏற்படுத்தி கொடுக்கும். இதில் யோகம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா குருவும் சூரியனும் பார்க்கும்போது இதில் சிவராஜ யோகம் அமைப்பு இருக்குது. குரு செவ்வாய் தொடர்பில் வந்து குருமங்கள யோகம் என்ற நிலை ஏற்படுகிறது. ஸோ இப்போது தற்சமயத்துக்கு குரு வந்து மிதுனத்தில் இருக்கிறார். ஜூன் மாதத்துலேருந்து பயிற்சியை கடகத்துக்கு வரும்போது காலபுருஷ அமைப்படி ஒரு பாக்கியஸ்தானாதிபதி ஒரு கேந்திரஸ்தானம் நாலாம் இடத்துல உச்சம் பெறுகிறார். பன்னிரெண்டு ராசிலே உச்சம் பெறக்கூடிய இடம் கடகராசி தான். ஆனால் தொடக்க ஆண்டு காலமாக சந்திரன் உச்சம் பெற்று இருக்கக்கூடிய வீட்டில் போய் அவர் வந்து என்ன பண்ணுறார், உச்சம் பெறுகிறார்.
அப்போ உச்சனுடைய வீட்டில் இருக்கக்கூடிய வரக்கூடிய அடுத்த ஆண்டு எந்தெந்த கிரகங்கள்லாம் போகிறதோ அந்த கிரகத்துடைய தசாபுத்தி உங்களுக்கு நடந்தாலும், அல்லது குருவுக்கு முன்பின் ராசிகளில் உங்கள் தசாநாதர்கள் உட்கார்ந்து தசா நடத்தும் போது நிச்சயமாக உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல, நீங்களே எதிர்பார்க்காத அளவுக்கு உயர்வை தரக்கூடிய சூழலைத்தான் தரும். ஆகவே இந்த ஆண்டை பொறுத்தளவில் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் என்பதை பலர் சொல்ல நீங்கள் கேள்விப்பட்டிருந்தாலும், ஒட்டு மொத்தமாக தொடக்க காலமும் சூழலும் இந்த ஆண்டுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமான பலன்களை எல்லோருக்கும் கொடுக்க போகிறது என்பதைத்தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் புத்தாண்டினுடைய தொடக்க நாள் நமக்கு உணர்த்துகிறது என்பதை நாம் தெரிந்து கொள்கிறோம். நன்றி.